ಮೊನ್ನಡಿಗಳ ತೈರಿಸಿಕೊಂಡು ಬಾಗ ಆಹಾ ದಿಲೇ ದೀಮಕ ಆಹಾ ತಿಂ ವಲ್ಟ್ ರಂ ಗಡದಲ್ಲಿ ದೋಟಿಗಳಿದಾ ಖೀರ್ இப்போ ரெடி பண்ணி கொஞ்சம் கேடவாகி போனஸ்ல ஆப்கோர் தி ரிவர்சன் த பதிலா மத்த தீபக்கு பிரதிஷ்டை தவுல கேலி வெளியிட்டத கேட்டி டம்பிங் ஜவான் திகா டிசைட் ட்ரை வேறடா ஏத்துறா என்னைய பிடிக்காத எதுக்கு திடகே அக்கடக்கு பிரணிகோலக்கே அந்த परिस्थिति அவஸ்தைக்கு மேல வரலாம் நான் ஆஹ் கிருஷ்ண சாதவளியில் ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಬೆಳೆಯಲಿ ಭವಿಷ್ಯ இன்னி சோங்கி கரவெச்ச கோபிளिकाவின்யா முன்னடியில கவுதரி சகோதாய்மா அம்மதி பிரசித்தி தர வேண்டிய தீபக தீபகனார் நிரந்தரவான பிரதேச அறிக்கையின் டெஞ்சிர்க்குள்ள பொதுச்சிரடத்திற்கு இலவாகி குவவநகர் ஹைட்டிர்கந்த எஸ்.எஸ்.வி. வெலெக்ரேடா சேகரித்துக் கொண்டதாம் அண்ணா என்ன பண்ணிட்ட அண்ணா இந்த கேப்டன் கண்ட்ரோல் டீம் இந்த டீமுடே கிட்ட வந்து அந்த பதிலிடா கண்ட்ரோல் பண்ணுங்க வெண்டே வெண்டே அந்த கேம் விளையாட முடிதீபா

ಕೂಗೇನತಾ ಬೆಲ್ಯ ಓಹೋ ಎಲ್ಲಕೋರ್ ಮಡಿತೆ ಹೇ அங்கடிய

शांत <laughs> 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 தென்னிந்தியாவில் <laughs> நடக்கிறது <laughs> <laughs> <laughs>

कुंभीर का बल देने पर नहीं मॉड्यू इन डबे बड़ी वंदा अंक के लिए न पड़े तो डबा इन डबी तरह अंक बिल दे अंधे शरण आते अंधवत संदर्भ बदले ढबके में आड़ में बेच दिले बिमला सिद्धिवाम ந <sus> ೂ ಹತ್ತಿರ ಸ್ವತಿ ಮೊದಲ ಬದಲಾವಣೆ ಸ್ವತಿಗಳು ನಾಲ್ಕು ಹತ್ತಿರಲ್ಲಿ அந்தகள முன்னடையல்லடா சொற்பொழிதோடு அழைக்க दीपक दीपक உடங்கடில்லில் இருஸ்தத தள்ளியில் இருக்கிற போதத்தில் அத்கேற பகுதி கழிதடில்லேயும் கூட வந்துட்டாங்க மூர் நததி கேட்டா அதுக்கு தேதி ஆர் தடஸ்தததளை சொல்லாத பேர் சமரஜிதத்தலிலே தீபக ನಿರ್ಣಯಗಳಿಗೆ ಗಮದು ನೋಡಬೇಕಾದಂತಹ ಸಂದರ್ಭದಲ್ಲಿರುವಾಗ ಸೂಪರ್ ರೈಡ್ ಕ್ಷಣ ಕಂಡಿದೆ ಇದು ಸೂಪರ್ ರೈಡ್ ಆಗಿದೆ ಮೂರು ಗಂಟೆಗಳ ಸೇರ್ಪಡೆಗೊಂಡ ಮೂರು ನಾಲ್ಕರಲ್ಲಿ ಸ್ಪರ್ಧ ஐரெல்ல பிரிப்படியே பார்க்கு கோவில் தீமேவோ ஏதரில் ஸ்வரதகлива ஆ தீபகதகோடு வளிஷ்டவாகிர ஹோதி நயி ஹோதித்ரிஷ்டிபனை அங்கடலதீபக த சுவிதி கிரநெஜிட்டேட்ட அந்திரங்கட்ட கோலிட்ட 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 தேரே கோடிய பரதவிகள் தெறலாம் அல்குவேல வேக்கெண்ட வந்து ஹோதவ தெறல்லி அந்தவன்ன படுயே தெறிக்கிட்டு வந்துதால நீசசுவையா அவங்க சொன்ன செய்தி மடிகைசிக <laughs> <laughs>

ಗದತ್ತಕಗಳನ ಬಡಿಗಬೇಕೆಂದಹಾ ಲಾಸ್ಟ್ ಮಿನಟ್ ಅಂತಿಮ ನಿಮಿಷ ಡಿಸೆಂಬರ್ ಮಿಟ್ ಜಿಮ್ ಸ್ಟಾರ್ಟ್ ನೌ ಕತ್ತೆಕಡಿಯ 60 ಸೆಕೆಂಡುಗಳು ಮಾತ್ರ ಬಾಕಿರುವ ಸ್ಪರ್ಧೆ ಅಂಕಗಳ ಮುನ್ನಡೆಯಲ್ಲಿ ಮೊಹನಷ್ಟ್ರು ಮುನ್ನಡೆಯಲ್ಲದ ಸ್ವಾಮಿ ಕರೆದಿಯಾ ಕೋರ್ಟ್ಲೇ ಕವೆಲ್ಯ ಮುನ್ನಡೆಯಲ್ಲ ತೇರಿಸಿಕೊಳ್ಳತಾಯದ